ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஒருத்தன் தலையில இருந்து இலையா கொட்டிச்சான். ஏய், ஏன்னா அவன் மரமண்டையான். தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம்? ஏன்னா தூங்கிட்டா சொல்ல முடியாதுல்ல, அதான். ஒருத்தர் ஃபேனுக்கு மேல பிளேட் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தானாம். ஏய், ஏன்னா அது டேபிள் ஃபேனா. தண்ணியே இல்லாத ஆறு எது? 5க்கும் 7க்கும் இடையில உள்ள ஆறு தான். அதிகமா வெயிட் தூக்குற பூச்சி எது? மூட்டை பூச்சி தான்.